இந்திய பெருநிலத்தின் தென்கோடி முனை, தமிழ்நாட்டின் தெற்கு எல்லை கன்னியாகுமரியில் நிற்கின்றேன். அதோ தெரிவது திருவள்ளுவர் சிலை, அதற்கு அருகில் விவேகானந்தர் நினைவு மண்டபம் இருக்கின்ற பாறை. இங்கே படகுத்துறையிலிருந்து ஒரு கிலோமீட்டர், ஒரு முக்கால் கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு போக வேண்டும். பெருமளவில் மக்கள் கன்னியாகுமரிக்கு திரண்டு வருகிறார்கள். இந்த வீடியோவை இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கின்ற நண்பர் மைக்கேல் ராஜ் இங்கே அவர் தந்தை காலத்தில் தொடங்கிய உணவு தொழிலை விரிவுபடுத்தி இப்பொழுது 3 உணவு கடைகளும் 3 விடுதிகளும் வைத்திருக்கிறார். அவரது அண்ணன் அவரும் இதே தொழில்தான், தம்பியும் இதே தொழில்தான். அண்ணா, நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இதோ பார்க்கிறீர்கள், இந்த கன்னியாகுமரி, இதில் சில கிலோமீட்டருக்குள்ளே இதுவரை எனக்கு 57 வயது ஆகிறது. இதுவரை இப்படியே எங்கள் வாழ்க்கை போகிறது. உங்கள் பதிவுகளை படித்துத்தான் வரிவிடாமல் படிக்கிறேன். மிகச்சிறப்பாக இருக்கு. நீங்கள் எழுதுகின்ற எல்லா கருத்துக்களும் எனக்கு உடன்பாடு என்று சொன்னார். இந்த கன்னியாகுமரியை பொறுத்த அளவிற்கு இன்று காலையில் ஒரு நீண்ட ஆய்வு கட்டுரை எழுதினேன். கன்னியாகுமரியின் கதை என்ற தலைப்பில் ஒரு 2 மணி நேரம் மிகச்சிறப்பாக அந்த கட்டுரையில் ஏராளமான தரவுகளை தொகுத்து தந்திருக்கிறேன். நிறைய பேர் படித்து 20 பேருக்கு மேல் பாராட்டி எழுதியிருக்கின்றார்கள். அதில் இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய வரலாறையும் நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே பகவதி அம்மன் ஆலயம், கன்னியாகுமரி என்றும் சொல்லுவார்கள். அடுத்து என்னென்ன சர்ச்சில் பெருமாள் கோயில் கட்டியிருக்கிறார்கள். அந்த பெருமாள் கோயிலுக்கு நேற்று திருப்பதியிலிருந்து 7000 லட்டு வந்தது என்ற செய்தியை கூட நான் போட்டிருக்கிறேன்.
அலங்காரமாத ஆலயம்,
அலங்காரமாத ஆலயம், அடுத்து என்னது சிலுவைநாதர் ஆலயம், இன்னொரு சின்ன முட்டம் சர்ச், எல்லாமே அருகே இங்கே ஒரே கோணத்தில் அது எல்லாத்தையும் பார்க்க முடிகிறது.
சிலுவைநாதர் ஆலயம், சின்ன சர்ச்.
கொஞ்சம் தள்ளி ஒரு கட்டடம் தெரிகிறது, அதான் கூடங்குளம் அணுமின் நிலையம் என்று சொன்னார். இந்த கன்னியாகுமரிக்கு தெற்கே நிலப்பரப்பு எதுவும் இல்லை. நேரா அடுத்து அண்டார்டிகா தான். அடுத்து இதற்கு இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்கக்கடல், இந்திய பெருங்கடல் மூன்றும் சேருகின்ற இடம் என்று உலகம் முழுவதும் கடல் ஒரே கடல் தான். ஆனால் நாம் அந்தந்த இடத்திற்கு தக்கவாறு வைத்துக் கொள்கிறோம். இங்கே வட இந்தியர்கள் பெருமளவில் வருகிறார்கள், மலையாளிகளும் வருகிறார்கள் என்று சொன்னார். அவர்களுள் மலையாளிகள் நிறைய பேர் வந்து நிறைய செலவழிக்கின்றார்கள், பேரம் பேசுவதில்லை. வட இந்தியர் பெங்காலிகள் குடும்பத்தோடு வந்து சமையற்காரரையும் அழைத்து கொண்டு வந்து இங்கே சமைத்து சாப்பிடுகிறார்கள். இவர்களுடைய இந்த கன்னியாகுமரிக்கு 60 விழுக்காடு வருமானம் வட இந்தியர்களாலும் மலையாளிகளாலும் தான் கிடைக்கிறது என்று நண்பர் மைக்கேல் ராஜ் சொன்னார். நான் 15 முறைக்கு மேல் வந்திருக்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவரை பார்க்க வந்தேன். இன்று அவரது அழைப்பின் பேரில் இங்கே வந்தேன். கன்னியாகுமரியை சுற்றி பார்த்தது. எல்லோரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த கன்னியாகுமரி. அப்படி வச்சிருக்கேன், அப்படி சுற்றி காட்டுகிறேன் பாருங்கள். இது கடல்.
சொல்லியாச்சு. சிலுவைநாதர் ஆலயம் சொன்னது.
அந்த பக்கம்.
சரி, மாத்திரும்.
நண்பர் மைக்கேல் ராஜ் அவர் தான் இந்த காணொலி எடுத்தார். கடல் பாருங்கள். வட இந்தியர்களுக்கு கடல் பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி. அவர்கள் நாம் பனிமலைகளை பார்க்க போவது போல வட இந்தியர்கள் இங்கே வருகிறார்கள்.